Madam madam குளிச்சுட்டு வந்து ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டுருக்காங்க.
ஆமாங்க.
அடுத்தது நான் போயிட்டு குளிச்சுட்டு ஃப்ரெஷ்ஷாகி ரெடியாகி கிளம்பணும். முக்கியமான ஒரு வேலை இன்றைக்கி.
ஏய் சிவா, ஏன் மாமா இல்லையா?
அந்த காசு இல்லை.
இல்லையே. வா நம்ம என்ன சிவா பண்ற? ஆ ஏன்
கம்மி அமௌண்ட் போட சொல்லுங்க, தலை வலிக்குது எனக்கு. ஆ உள்ளே போங்க, நான் வீடியோ எடுக்கிறேன். செருப்போடே போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
என்ன பண்ற? இது என்ன மாசம்னே தெரியலையா? சிவா என்ன பண்ற?
இருந்தால் என்னை கவர் பண்ணிடுங்க.
ம் என்ன அதில் இருக்கிற நம்பரை ஃபில் பண்ணுமா?
தொண்ணூத்தஞ்சு தொண்ணூத்தஞ்சு.
கரெக்டானு பார்க்குறியா எல்லாம்? சிவா வா. போ சிவா. ம் எனக்கு என்ன வேணும்? ஃபேஸ் க்ரீம். அதுக்கு தான் டாக்டரை பார்க்க சொல்லணும். ஆ, டாக்டரா வந்திருக்காங்க. சிவா எங்கே போகிற?
எனக்கு தன் இருக்கணும் தோட்டம் சொல்லு.
ம், என்ன கண்டென்ட்டு?
இந்தாங்க பச்சை பச்சையான
என்ன கண்டென்ட்டு? பச்சை பச்சையா கண்டென்ட்டா?
பச்சை பச்சை திருக்க வேணும்.
ம்,
அதெல்லாம் ஒரு முக்கிய கிடையாதுமா. பைப்பு மேலே இருக்கு,
எங்கே இருக்கு மேலே பைப்பு?
மேலே பைப் வச்சுட்டாங்க. இந்த அழுக்கு இந்த அழுக்கா பார்த்தியா அப்பாட்ட போகணும் கண்டிப்பா போகணும்.
ஹாய் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் தான் உங்கள் Dinesh kalai. இந்த வீடியோ இந்த வீடியோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் யூடியூப் சம்பளத்தில் நாங்கள் என்னென்ன பண்ணணும், என்ன
கோயில்
ஆமாம்
தான் வாங்கணும் அப்படிங்கிறது தான் வீடியோ. இது வரைக்கும் இந்த மாதிரிலாம் நாங்கள் போயிட்டு ஜாமான் எதுவுமே வாங்கினதில்லை.
ஆமாம்.
டேக் பண்ணிருக்கா எடுக்கக்கூடாது.
<laughs>
இது வந்து பைப்னா பாத்தீங்கன்னா
அது பைப்பில் அலாங்கி இதை தான் நான் தேடிட்டு இருந்தேன். காணுங்க, எங்கே இருந்தது? பத்திரமா இப்போ
என்னென்ன வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா என் எல்லாமே பாருங்க.
சிரிப்பு தான் வரும் உங்களுக்கு.
ஹமாம் சோப்பு வந்து அஞ்சுங்க, அஞ்சு.
ம் அப்புறம்
ஏன்னா அப்பப்போ கடைக்கு ஓட முடியல, அதனால். அதுக்கப்புறம் விளக்குற சோப்பு அஞ்சு அஞ்சு ரூபாயில பத்தாமாம்மா வாங்கினேன்.
இது பைப்பு தானே, பைப்
ஆமாம், இது ஒரு மாதம் ஓட்டணும் இதை வச்சு, அதுக்காக வாங்கினோம்.
ஆமாம், பத்து வாங்கினாங்க.
அப்புறம் மிளகாய் வாங்கினோம் இட்லிக்கு போடுறதுக்கு.
அப்புறம் மிளகா, அப்புறம் மிளகு,
சரி, அதெல்லாம் வேணாம் விடு. என்ன ஜாமான் வேணாம். அதான் இந்த கொஞ்சம் ஜாமான்
அப்புறம் இல்லை ஏன் தெரிஞ்சுப்பாங்க, மிளகாத்தூளுங்க. அப்புறம் வந்து ஒரு லிட்ரு எண்ணெய். அதுக்கப்புறம் என்னம்மா வாங்கினேன்?
அது சமையல் குறிப்பு மாதிரி சொல்லிட்டு இருக்காள் இப்போ.
அப்பா மைக் மைக் வேணும்பா அப்பா
நேற்று வந்து சந்தைங்க. நேற்று சந்தைக்கு கூட போகலைங்க.
ஆமாம், ஏன்னா இது எப்படி செலவாயிடும்னு தெரியும், அதனால் போகல.
மைக் மைக்
ஆமாம், செலவாயிடும்னு தெரியும். கண்டிப்பாக போனால் ஐநூறுரூவா இல்லாமல் போகவே முடியாது. அதனால் வந்து சந்தைக்கே நாங்கள் போகல நேற்று.
மைக் வேணும்.
அதுவும் இல்லாமல் எனக்கு ஞாபகம் இருந்திருந்ததுன்னா நான் சும்மாவாவது சுற்றி பார்க்கறதுக்கு எதுவும் வாங்கலைனாலும் சுற்றி பார்க்க கூட்டிகிட்டு போவோம்.
சரி விடு. அது அதை இன்னும் ஒன்று என்னமோ சொல்லணும்னு நினச்சேன், இப்போ அதுக்குள்ளே என்ன மறக்க மாட்டிக்க அடிச்சிட்டேன்.
என்ன சொல்ல?
அதை அதை இது இப்போ மளிகை ஜாமான் ஒன்று வாங்கினோம். அப்புறம் என்ன பண்ணோம்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு போய்ட்டு கொஞ்சம் மெடிசன் வாங்கிட்டு வந்தேன்.
ஆமாங்க, சுவாசம் எங்க மாமா?
ஏன்னா அப்புறம் இந்த சைனட்டிஸ் வந்து இந்த மழை டைமில் கொஞ்சம் அதிகமாக மூக்கடைப்பு இருக்கும்.
எங்க
அதனால் இல்லை அது சொன்னாலே தெரியும் உங்களுக்கு, அது சுவாச மருந்துன்னு ஒரு மருந்து வாங்கிட்டு வந்தாங்க. இது நான் யாரையும் வாங்கணுங்கிறதுக்காக சொல்லலை, நான் எவ்வளோ மருந்து சாப்பிட்டேன், இது கொஞ்சம் பரவாயில்லை, எல்லாத்துக்கும் கொஞ்சம் பெட்டராக இருக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னா மற்ற மெடிசன் சாப்பிடும்போது இந்த போன வீடியோ கூட சொன்னேன்ல, அந்த க இந்த மருந்து பவுடர் குழம்பு சாப்பிடணும், அது கூட உடம்பு ஹீட் ஆகுது.
இவர் இன்னும் சொல்ல போனா நாட்டு வைத்தியருங்க. இவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க உங்களுக்கு ஏதாவது உடம்பு பிரச்சனை இருந்ததுன்னா.
அதனால் இது வாங்கி சாப்பிட்றேன். இது சாப்பிட்டா உடம்பு நல்லா எனர்ஜெட்டிக்காக இருக்குது. அப்புறம் என்னன்னு கேட்டிங்கன்னா அந்த ப்ராப்ளம் இருக்காது. சைனஸில் வீசிங் ப்ராப்ளம் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், சளி அதிகமாக இருக்கிறவங்க சாப்பிட்லாம், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். ஒரு ரெண்டரை எம்எல் பக்கமாக அஞ்சு எம்எல் கொடுக்கலாம். ரொம்ப நல்லது, ஆக்டிவாக இருப்பீங்க. ஆனால் என்னென்னா இதில் ஒரு பிரச்சனை இருக்குன்னா நம்மளை அடிமையாக்கும், அது ஒரு போதை மாதிரி. அதனால் நீங்கள் பார்த்து யூஸ் பண்ணிக்கணும், ரொம்ப ரெகுலர் பண்ணக்கூடாது. ஏன்னா அந்த மருந்து கடைக்காரங்களே என்கிட்ட சொல்லி தான் சேல் பண்ணுவாங்க. நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு வருஷமாக யூஸ் பண்ணுறேன். கேப் விட்டு கேப் விட்டு யூஸ் பண்ணுவேன். ஒரு ரெண்டு மாதம் சாப்பிடுவேன், நாலு மாதம் விட்டுருவேன், ரெண்டு மாதம் சாப்பிடுவேன். எனக்கு இங்கிலீஷ் மெடிசன் ஒத்துக்கல. சாப்பிட்டேன்னா மறுநாள் எந்திரிக்க முடியாது, ரெண்டு நாள் டயர்டாக இருக்கும், என்னால் செய்ய முடியாதா. அதனால் நான் எப்பவுமே நாட்டு மருந்து ஹோமியோபதி போனால் ஹோமியோபதி எனக்கு செட் ஆகல. அதனால் இப்போ நாட்டு மருந்து தான் நமக்கு, சென் சித்தா மெடிசன் தான் நமக்கு. அதனால் அதில் இறங்கி வச்சு அதான் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நகைக்கு கொஞ்சம் பணம் கட்டணும். ஒன்றும் பெரிய அமௌண்ட்லாம் நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் ஐயோ என்ன கொண்டு போயிட்டேன் அவ்வளோ இல்லை. இந்த மாதம் நல்ல செலவு எல்லாமே. இதுக்கு முன்னாடி சம்பளம் எடுத்து அதுவும் கொஞ்சம் நல்ல செலவு தான் பண்ணோம். எல்லாம் கடன் அப்படின்னு போச்சு. இது மொதல் மொதல் உருப்படியான ஒரு சேவிங்ஸ்க்கு மாதிரி ஒரு செலவு. நாங்கள் வாங்கின கடனுக்காகவே அந்த கடனில் கொண்டு அந்த பணத்தை அடைச்ச மாதிரி கொஞ்சம் அடைச்சிருக்கோம்.
கடனை கொண்டு போய் கொஞ்சம் அதுவும் ஆ காவாசி கூட வரல.
அதில் ஒரு கால்வாசி கூட வரல இன்னும். ஆனால் அடைச்சி அடைச்சிருக்கோம். மாதம் மாதம் யூடியூப்லேருந்து. அப்புறம் இப்போ செல்லு டியூ ஒன்று இப்போது ரெண்டாம் தேதி கட்டணும், ஒன்றாந்தேதி நைட்லாம் பணம் பண்ணணும். அதுக்காக கொஞ்சம் பணம் ஒதுக்கிட்டோம்.
என்ன சொல்ல போனால் நாங்கள் நகை என்ன சொல்கிறது, இப்போ கட்டுற செலவு பின்னாடி அது இன்னும் ஒரு ஆறு மாதம் கூட ஆகலாம்.
ம் ஆமாம்,
ஆச்சுனாலும் கண்டிப்பாக என்றைக்கா இருந்தாலும் அதை என் கையில் வந்த உடனே உங்ககிட்ட காட்டணும் அப்படின்ற அப்படின்னு எனக்கு ஒரு என்ன சொல்கிறது ஆசை, ரொம்ப பெரிய ஆசை.
இந்த வீடியோ போட்டோம். ஆசை
அது கூடிய சீக்கிரம் என் கைக்கு வரணும். அதான்
வரணும், நீ தரணும்.
வந்ததுக்கப்புறம் உங்ககிட்ட கண்டிப்பாக வீடியோவாக போடுவோம்.
ஆமாம் வரணும்.
அது வர்றப்ப என்னன்னு சொல்கிறேன்.
அப்புறம் என்ன கேட்டீங்க, இப்போ எங்கள் எங்கள் ஏரியா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே இப்போ மழைக்காலம். அதனால் வந்து நீங்கள் இன்னொரு கேள்வி கமெண்ட்ஸ் வந்து நீ வேலைக்கு போகலையா? ம் அப்பப்போ போயிட்டு தான் இருக்கேன். இந்த ரெகுலராலாம் போகல. இப்போதைக்கு இருக்கிறத வச்சு மேனேஜ் பண்ணிவிட்டு யூடியூப்பில் ஸ்டார்டிங்கில் இருந்த மாதிரியை விட கொஞ்சம் பரவாயில்ல. அப்படின்னா சம்பளம் வருதுங்க.
ஏன் அப்புறம் கேட்கணும்னு நினச்ச ஃபேமிலி ஒருத்தவங்க எப்போ பாரு அவங்க பேரை சொல்லிடலாம்.
நோப்பா ஐயோ
ஏன் எல்லாருமே ஏன்
ஆஹா வேணாம் வேணாம், அச்சா அச்சா அவங்கள போய் பெரிய ஆள் வாங்கிட்டு சும்மா.
ஏ ஓ பெரிய ஆள்.
ஆ
ஆமாம், நம்ம சொல்கிறது மூலமாக அவங்க என்னன்னா அவங்க பேர் டீசெண்டான ஒரு நேமாக இருக்கு. லேடிஸ் தான், லேடி தான். அவங்க வந்து எப்போ பாரு போடா லூசு, போடா லூசு கூ அப்படிங்கிறாங்க. அவளுக்கு என்ன தான் வருதுன்னு எனக்கே தெரியலிங்க. நாங்கள் எப்போவுமே நான் யாரையும் அவ்வளோ சீக்கிரம் இதாக பேசவே மாட்டேன்.
இல்லை இல்லை இல்லை, ஏய்
போடா லூசு கூ அப்படின்லாம் சொல்கிறாங்க. எனக்கே உண்மையாக அவங்களப்பா.
வாய்ப்பு இல்லை. இனிமேல் அவங்க நம்ம சேனலை கமெண்ட் பண்ண முடியாது. ஆல்ரெடி அவங்கள ரிப்போர்ட் அடிச்சிட்டேன், இனிமேல் வர முடியாது.
ஆமாம், ரிப்போர்ட் அடிச்சாச்சு. காலையில் கூட வந்திருந்தது, போடா அப்படின்னு வந்திருந்தது.
நானே நீங்கள் கூட சொன்னீங்க ஒரு டைம் ரீப்ளை பண்ணும்போது எதுக்கு இவங்கெல்லாம் பதில் சொல்கிறீங்க அப்படின்னு.
ப ஆ கேட்டிருந்தீங்க.
உச்சக்கட்ட கோவத்தில் வேணால் அசிங்கமாக திட்டிருப்போம், பொண்ணுங்கிறனால பார்த்துட்டு நம்மளுக்கு ஏன் தப்பு பண்ணிட்டுப்பா.
திட்ட மாட்டாங்க, திட்ட மாட்டாங்க மேக்ஸிமம். வாமா போமா இந்த மாதிரி தான் எல்லாரையும் பேசுவாங்க.
இப்போ தான் புரியுது ஒரு சில யூடியூபர்ஸ்லாம் ஏன் கமாண்டு திரும்ப பண்ண மாட்றாங்க ரீப்ளே.
ஆ ரிப்ளை பண்ண மாட்டேங்கிறாங்கங்கிறது இப்போதான் எங்களுக்கு புரியுது ஏன் பண்ணலன்னு.
என் காதுட்டு உட்காந்து கத்துறாங்க, எனக்கு காதை வலிக்குது. நீ என்னப்பா பேசுறீங்க, எதை பேசுறேன்னு சொல்கிறேன், வீடியோ பேசுறியா?
இப்போதாங்க புரியுது உண்மையாகவே ஏன் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு
ஆமாம்
ஆமா பாம்பா
சரி சரி போப்பா.
புரியுது.
அவ்வளோதாங்க, மற்றபடி
இன்னைக்கு கூட அனுப்பியிருந்தாங்களா, நான் போனேன். கடைசியில் அது மறைஞ்சிருச்சு. அப்புறமே என் ஹஸ்பண்ட்கிட்ட கேட்டவுடனே அதை ரிப்போர்ட் அடிச்சு விட்டாங்களா. நமக்கு வராதான்.
ஆமாம் நான் ரிப்போர்ட் அடிச்சிட்டேன். அது அது வேலை இல்லாத சில பேர் வந்து இப்படி பண்ணுவாங்க.
ஆ நமக்கு வராதான்.
வேலை இல்லாதனா வயித்தெரிச்சல்லாம் பண்ணுறது. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸு நம்ம சப்ஸ்கிரைபருக்கு முடிஞ்ச அளவுக்கு ரீப்ளை பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமாங்க.
நல்ல கமெண்ட்ஸ் எல்லாத்தையும் ரீப்ளை பண்ணுறேன்.
ஆமாம்.
மோஸ்ட்லி இந்த ஒரு பர்சன்ட் தான் அந்த மாதிரி வருது. அதனால் அதை என்ன பண்ணுறதுன்னா அப்போல்லாம் ரிப்போர்ட் பண்ணிடுறது, ஹைட் பண்ணிடுறது, அந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கேன்.
ஆமா
எல்லாம் நீங்கள் சொல்லிக் கொடுத்தா தான், எதுக்கு டைம் வேஸ்ட் பண்ணுறேன்னு நிறைய நீங்கள் கேட்பீங்கல்ல, அதனால் அதை மெயின்டைன் பண்ணிக்கிறேன்.
ஆமாம், அதுக்கே கமெண்ட் பொறுமையாக பண்ணியிருக்கிறத கூட ஒரு சிஸ்டர் கேட்டாங்க, ஏன் இந்த மாதிரி ஆளுங்களுக்கு இது கமெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க.
ரீப்ளை பண்ண
அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது எங்களுக்கு உண்மையாகவே, இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணுறீங்க அப்படிங்கும் போது.
ரீப்ளை பண்ணுறீங்க. ரொம்ப இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சேனலை மறந்துட
கம்பிளி பூச்சி எவ்வளோ இருக்கு போல.
கம்பளி பூச்சி.
ஆ சொல்ல மறந்துட்டேன். நம்ம வீடு ஃபுல்லாக கம்பளி பூச்சிங்க. அந்த பின்னாடி இந்த மரத்தை ஃபுல்லாக வெட்டி மொட்டை அடிச்சாச்சு, எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு.
ஆமாங்க.
இப்போ க்ளீன் பண்ணிட்டு அவரும் வீட்டுக்கு கிளம்பிட்டாரு. மழை வர மாதிரியே இருந்துச்சு. அதனால தான் சரி இன்றைக்கி என்னன்னாலும் ஆகட்டும் போயிட்டு இந்த வேலை பேங்க் வேலை நம்ம வாங்க வேண்டிய மருந்து பர்ச்சேசிங்லாம் முடிச்சாச்சு. இன்னும் அரிசி மட்டும் வாங்கணும்.
பர்ச்சேசிங்களாங்க? பர்ச்சேஸ்.
ஒன்றும் இல்லை, ஒரு ஐநூறுரூவா அறநூறுவாய்க்கு பண்ணிக்கலாம். அதான் பர்ச்சேசிங்கு, அதான் எங்களுக்கு.
தண்ணி கத்துக்கு
ஐயோ ஐயோ.
மற்றபடி கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குதுன்னு வச்சுக்கலாம். முன்னைக்கு இப்போ எவ்வளோ பரவாயில்லைங்கிற மாதிரி லைஃப் மூவ் ஆகுது. கடன் கட்டுறோம், சாப்பிட்றோம், அப்புறம் ஓரளவுக்கு போயிட்டுருக்கு. இருந்தாலும் ஒரே இதெல்லாம் இருக்காதுல்ல, எல்லாமே நிரந்தரமாக இருக்காது, ஒன்றும் பெருசாகவும் கிடச்சிக்காது.
இது எதுக்கு
அதில்
ம்,
அவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
அதெல்லாம் அதான் சாமி.
அவ்வளோதான் ஃபேமிலி. இதுதான் நம்ம சேனலை பார்க்குறது ஃபஸ்ட் டைமாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ண.
ஏ இவ்வளோ மூச்சு விடாமல் சொல்கிறா. நீ யாராவது பார்த்தீங்கன்னா புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நான் நியூ சப்ஸ்கிரைபர்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
ஆமாம், நியூ சப்ஸ்கிரைபர்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி சரி சரி, தூக்கி கொட்டாதப்பா.
நம்ம வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஷேர்லாம் பண்ண வேணாம் விடுறேன்.
கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
என்ன தண்ணி பெருசாக இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஷேர் பண்ணுறதுக்கு. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்
அவ்வளோதான் ஃபேமிலி.
அவ்வளோதான் Family.
பண்ணுங்கள்.
Bye family.
Bye family.
Bye family.
ம்.